Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, உப்புமாவும் கேசரியும் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து உப்புமாவுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். ஸோ உப்புமா நான் வந்து இந்த ரவை எடுத்திருக்கேன். ஸோ இந்த ரவை நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன், ஒரு 3 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, அப்புறம் கடலைப்பருப்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன், கடுகு அப்புறம் சீரகம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஸோ வந்து எண்ணெய் கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு வந்து இந்த உப்புமாவுக்கு தேவையான மெஷர்மெண்ட் என்னென்னா, இப்போ நம்ம இதுக்கு உதிரி உதிரியாக நமக்கு உப்புமா வரணும் அப்படின்னு நினச்சோன்னா, ஸோ இந்த கப்பில் இப்போது ஒரு கப் ரவை வைக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு 2 கப் நம்ம தண்ணி வைக்கணும். நம்ம தண்ணி சுட வச்சு வச்சுக்கினா நம்மளுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ இப்போ நெக்ஸ்ட் கேசரி பாத்துக்கு என்னென்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு கப் நான் ரவை எடுத்திருக்கேன், அப்புறம் ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன், அப்புறம் கொஞ்சோண்டு நெய் எடுத்திருக்கேன், அப்புறம் நமக்கு தேவையான ட்ரை ஃப்ரூட்ஸ். இதில் வந்து குங்குமப்பூ இருக்குது, பட்டை இருக்குது, கொஞ்சம் திராட்சை, பாதாம், அப்புறம் ஏலக்காய் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் கேசரி கலர் இருக்குது. ஸோ இதுதான் இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ். ஸோ இப்போ நம்ம இதை எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வச்சுருக்க தவா சூடானோடனே நான் நெய் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கேசரி செஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ நல்லா நெய் விட்டு பார்த்திங்கன்னா நல்லா நல்லா மெல்ட் ஆகுது இந்த நெய். இப்போ நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து திராட்சை, பட்டை. ஸோ ஃபஸ்ட்டு இதை நம்ம வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம இதே நெய்யில் நம்ம ரவையும் போட்டுக்கலாம். ஸோ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அந்த ரவை வந்து ஃப்ரை ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது அந்த நெய் கூட பைண்ட் ஆகும்போது நல்லா சாஃப்டாக வரும் உங்களுக்கு. இது கொஞ்சம் நல்லா வறுபட்டாச்சு. ஸோ இதை நம்ம வந்து இன்னொரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி கொஞ்சம் நேரம் நம்ம ஆற வச்சுக்கலாம். ஒரு பேனில் வந்து அதை மாற்றியாச்சு. ஸோ நம்ம இதிலே வந்து சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏற்கனவே தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கோம்.
ஸோ நான் சொன்ன மாதிரி 1 கப் ரவைக்கு 2 கப் தண்ணி. நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டு அது நல்லா மெல்ட் ஆகட்டும். ஸோ நம்ம ஒரு கரண்டி வச்சு நம்ம நல்லா கலரிக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்தாச்சு. ஸோ நம்ம இதுக்கு தேவையான நம்ம கலர் போட்டுக்கலாம், ஃபுட் கலர். இப்போ நம்ம நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். இது சிம்மில் இருக்குது. ஸோ இப்போ அதில் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு சாஃப்ரான் குங்குமப்பூ போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டிருக்கேன். ஸோ இப்போ நெக்ஸ்ட் ப்ராசஸ் நம்ம ஆற வச்சுருக்கிறதான ரவை வந்து நல்லா இப்போ ஆறியாச்சு. ஸோ நம்ம இந்த ரவையை வந்து நம்ம இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராசஸில் நீங்கள் வந்து கேஸை ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஃபாஸ்ட்டில் வச்சுருந்தீங்கன்னா அது சீக்கிரமாக கட்டி கட்டிடும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பக்கமாக நெய்யெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வருது. ஸோ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருக்கிறது அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம டோஸ்ட் பண்ணி வச்சுருந்தானே இந்த கிரேப்ஸும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் பாருங்கள், பேனில் ஒட்டாமல் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட்டோடு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். சரி, நான் மிக்ஸ் பண்ணிட்டு வரேன். நம்ம நெக்ஸ்ட்டு உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது தவா நல்லா சூடாயாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ ஒரு 2 மினிட்ஸில் எண்ணெய் காஞ்சிரும். ஸோ இப்போ நம்ம வந்து எண்ணெய் காயத்துக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஓகே, இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. ஸோ நம்ம கடுகு எல்லாம் நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ கடுகு சீரகம் போட்டுக்கிறேன் ஃபஸ்ட்டு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அதெல்லாம் பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. ஸோ இந்த டைமில் கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன்.
அதுக்கு நெக்ஸ்ட்டு 2 ஸ்பூன் உளுந்து போட்டுக்கிறேன். இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகி வரணும். இப்போ இதெல்லாம் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எப்பவுமே உப்புமாக்கெல்லாம் கொஞ்சம் நிறைய எண்ணெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இதெல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து ஒரு 3 பச்சை மிளகா போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு கையளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். ஸோ வெங்காயம் போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இந்த ஆனியன் வதங்கிறதுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்தாச்சு. ஸோ நான் வச்சுருக்கிறதான இந்த சுடு தண்ணியை நான் இதில் ஊற்றிக்கிறேன். ஸோ 1 கப்பு ரவைக்கு 2 கப் தண்ணி. ஸோ இது நல்லா பாயில் ஆகட்டும். ஸோ இப்போ வந்து நீங்கள் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வந்தோடனே கேஸ் சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து கலாரிட்டே இருக்கும்போது நம்ம ரவை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு 3 to 5 மினிட்ஸில் குக்காகி வந்துடும். குக்காகி வந்தோடனே நம்ம இதை இறக்கிக்கலாம். மாதிரி ரவை ஹாஃப் பாயில் ஆனோடனே நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஸோ போட்டுட்டு ஒரு வாட்டி நம்ம கலரி விட்டுக்கலாம். ஸோ இது கொஞ்சம் வந்து ஒரு 5 to 3 minutes நல்லா பாயில் ஆகட்டும். ஸோ பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப டெலிஷியஸாக இருக்குது. ஸோ இது குக் ஆகட்டும், வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்த்தியான டேஸ்டியான உப்புமாவும் கேசரியும் ரெடி ஆகிருக்கு. இது பார்க்கவே அவ்வளோ டெம்டிங்காக இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். See in the next video. Tata, bye bye.